ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் தேசிய சிந்தனையாளர், திராவிட இயக்க செயற்பாட்டாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா vijay கட்சி, சீமான் கட்சி, இது இரண்டுமே ஒரு திராவிட கட்சிகளுக்கு மாற்று. இதில் வந்து திராவிடத்துக்கே மாற்று, திராவிடமே அழிக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு நாம் தமிழர். இல்லை திராவிடம் சரி, ஆனால் இந்த திராவிட கட்சிகள் சரியில்லை, பெரியாரை சொல்லிட்டு இவங்களாம் சரியில்லை, நான் தான் பெரியாரை ஏற்றுக்கிட்டேன்னு vijay பேசினார். அது ஒரு தடவை பேசினது தான்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் அவர் தனியாக ஊடகங்களை சந்தித்தோ மக்கள் பிரச்சனை குறித்தோ பேசலை. அந்த பேசும்போது அண்ணா பெரியாரை நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் கடவுள் இல்லைங்கிறத ஏற்றுக்க மாட்டோம்னார். அப்படி பதறிக்கிட்டு அதையும் சொன்னார். என்னை அந்த லிஸ்ட்டில் சேர்த்துறாதீங்கிற மாதிரி பதற்றம் தெரியுது அவருக்கு. நாத்திக பட்டியலே பகுத்தறிவாதி பட்டியலே சேர்த்துறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா vijay கட்சியில் வந்து aadhav arjuna சேர்ந்திருக்காரு. அப்புறம் பாஜகவில் இருந்த நிர்மல்குமார் அவர்கள் சேர்ந்திருக்கிறாங்க. அப்புறம் இன்னும் 2-3 பேர் சேர்ந்துருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் இப்போ கவனிக்க வேண்டியது என்னன்னா, கட்சியிலே சேர்றது அவரவர் உரிமை, இதில் என்ன இருக்குது, யார் வேணாலும் சேரலாம். ஆனால் இப்போ aadhav arjuna போன்றவர்கள் விடுதலை சிறுத்தைகளில் இருந்து கொண்டே கூட்டணிக்கு உடைப்பதற்கான வேலையை பார்த்தவங்க. விடுதலை சிறுத்தையில இருந்துட்டு விஜயை கூட்டு மீட்டிங் நடத்தினவர். விடுதலை சிறுத்தையில இருந்துக்கிட்டே தலித்துகளுக்கான அங்கீகாரத்தை திமுக தரல அப்படின்னு கூட்டணியில இருந்துக்கிட்டே பேசின ஒரு நபர், ஏதோ vijay மிகச்சிறந்த அம்பேத்கரிய சிந்தனையாளர் அப்படின்னு இவருடைய தலைவர் thirumavalavan ஐயும் சொல்லலை, திராவிட இயக்கத்தையும் முன்னிறுத்தாம விஜயை முன்னிறுத்தினவர். அவர் கட்சியிலேருந்து போயிட்டாரு. இப்போ அவர் vijay கட்சிக்கு போயிருக்காரு. ஒரு போனவுடனே பெரிய பொறுப்பு கிடைச்சிருக்கு. திருப்பியும் விடுதலை சிறுத்தைகள் அலுவலகத்துக்கு வந்து இவர் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. vijay thirumavalavan அவர்கள் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு கருத்தியல் முரண் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இது எப்படி ரொம்ப ஒரு சராசரியான நாகரிகமான சந்திப்பு விஷயம் எடுத்துக்கணுமா, இல்லை இதற்கு பின்னால் ஏதோ ஒரு அரசியல் இருக்கா, அதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
இதுல வந்து அண்ணன் திருமாவினுடைய பெருந்தன்மையை ஒரு யுக்தியாக aadhav arjuna பயன்படுத்துறாருன்னு நான் பார்க்கிறேன்.
ஓ ஓ ஓ
ஆதவ் அர்ஜுனாவுக்கு அடிப்படையில் திமுகவின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு. திமுகவை திருப்பி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, ரொம்ப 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 நெருக்கமாக இருந்தார்.
அவங்களோட தான் நெருக்கமாக இருந்தார் தொடக்கத்தில்.
என்ன முரண்பாடு நமக்கு உள்ள தெரியாது. ஆனால் திமுகவில் உதயநிதி அவர்கள் வந்து முதலமைச்சராக வந்துடக்கூடாது, கட்சி வந்து இருக்கக்கூடாது, இவங்களை வந்து பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் குறிப்பாக திமுகவுக்கு எதிராக செயல்படணும் அப்படிங்கிற இடத்துல அவர் நகர்றாரு. மேபி அவர் வந்து எம்பி சீட்டு கேட்டிருக்கலாம் போன தேர்தலில், அவங்க தராமல் கூட விட்டுருந்துருக்கலாம். ஏன்னா கட்சியில் எவ்வளோ சீனியர் இருக்காங்க, கூட்டணி கட்சிகள் இருக்கு, எம்பி சீட் அப்படிங்கிறது சாதாரண கிடையாது. நீ பணத்தை கொண்டு வந்தால் உனக்கு சீட்டு கொடுக்க முடியாது. அவங்களுக்கு 1000 நடைமுறை இருக்கு, கட்சின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அந்த அமைப்புக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, அந்த ஸ்ட்ரக்சர் படி தான் அவங்க போயார முடியும். நீ திடீர்னு வந்த ஒரு 4-5 வருஷம் கூட இருந்தாலும் ஒரு 5 வருஷம் கூட இருந்திருக்க, திடீர்னு நீ எம்பி சீட்டு கேட்டால் கொடுத்துட முடியாது. ஸோ அப்போ அவங்க அதை ஸ்டாண்டர்டாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இந்த முரண்பாடுகள் ஏற்பட்டு அவர் வந்து கட்சிக்கு சீட்டு கிடைக்காதுன்னு முதல்லயே தெரிஞ்ச உடனே அவர் விசிகாவுக்கு போயிருக்காரு. விசிகாவிற்கு வரக்கூடிய சீட்டில் ஒரு சீட்டை தனக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற இடமும் அவருக்கு இருந்திருக்கு. விசிகாவுக்கு ஒரு 3 சீட்டு 4 சீட்டு கொடுத்தாங்கன்னா,
அதன் அடிப்படையில் தான் பொது தொகுதி ஒன்று தாங்கன்னு கேட்டாங்கன்னா அப்போ பேசப்பட்டது.
ஆமா, ஸோ அது முயற்சிகள் நடந்திருக்கிறதாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்றாங்க. அது என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அங்க போனதுக்கு பிறகும் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்போ நம்ம இந்த கேரக்டர்ல இருந்து aadhav arjuna பார்க்கணும். என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவை ஒரு எம்பி சீட்டு, ஒரு பதவி, ஒரு கட்சியினுடைய அங்கீகாரம்.
அதை மையமாக வச்சுதான் நீங்க திமுகவுக்கு போனீங்க. திமுகவுக்கு போறது போது உங்களுக்கு ஒரு கொள்கை என்ன? நான் வந்து அம்பேத்கரை படித்தேன், நான் வந்து பெரியாரை படித்தேன், நீ எந்த செயல்பாடுலையுமே தெரியலையே. நீட்டு போராட்டம் எவ்வளவோ பெரிய போராட்டம் நடந்திருக்கு, ஜல்லிக்கட்டு போராட்டம் இங்கே அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்கு, தொடர்ச்சியாக இங்கே வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, பல்வேறு சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு, காவிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, எவ்வளவோ பிரச்சனை. எந்த இடத்துல எந்த பிரச்சனையில நீங்க வந்து நின்றுருக்கீங்க? அவர் வந்து
இல்ல, அந்த சமயத்துல தான் அவர் அம்பேத்கரையும் காந்தியும் படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்றாருல. காந்தி அம்பேத்கரை தமிழ்நாட்டில் சரியாக படித்திருக்கிறார். அவர் எப்போ யாரிடம் பேசினாலும் இங்க ஒரு அம்பேத்கர் படம் இருக்கும், இங்க ஒரு காந்தி படம் இருக்கும், கையில ஒரு பேனா இருக்கும். ஸோ அதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்திருப்பாரு அவர்.
இல்ல, அது அவர் வந்து நம்மளை விட ஸ்டூடியோ செட்டப் பக்காவா வச்சிருப்பாரு, பக்காவா வச்சிருப்பாரு.
பக்காவா வச்சிருப்பாரு அவர். காந்தியும் அம்பேத்கரும் இல்லாம பேச மாட்டாரு.
இல்ல, இது இன்னொரு விஷயத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க, கையில பேனா இல்லாம பேச மாட்டாரு.
ஆமா, அதான் சொன்னேன், கையில ஒரு பேனா இருக்கும்.
அதான் இருக்கும்.
ஏன்னா காந்தி அம்பேத்கரையும் படிச்சு குறிப்பு எடுத்துக்கிட்டே இருப்பாரு. பூனா ஒப்பந்தம் இது என்னன்னா, பூனா ஒப்பந்தத்துல அம்பேத்கர் காந்தி ரெண்டு பேரும் முரண்படுறாங்கிற விஷயமா அவருக்கு தெரியுமான்னு தெரியல.
தெரியாது தெரியாது.
கேட்டா காந்தி அம்பேத்கர் நிறைஞ்சிருக்காங்க. காந்தியை படிச்சாலே முழுக்க அம்பேத்கருக்கு எதிரான விஷயங்கள் நிறைய இருக்கு. அம்பேத்கரை படிச்சா காந்திக்கு எதிரான போராட்டங்கள் இருக்கு.
அவங்க ரெண்டுத்துக்குள்ள முரண்பாடு இருந்திருக்கு,
நான் அதுக்காக அவங்க ரெண்டு பேரும் முதன்மை எதிரின்னு சொல்ல வரல, இல்ல சொல்றேன், இவருக்கு இந்த விஷயம் தெரியுமா?
உரையாடல் நடந்திருக்கும்.
ஆமா,
எனக்கு என்ன வேணும்னு அம்பேத்கர் கேட்கிறாரு, இதை கொடுக்க முடியுமா, இதை எப்படி டிஸ்கஸ் பண்ணலாம்னு காந்தி சொல்றாரு. இவங்களுக்குள்ள ஜனநாயக உரையாடல்கள் அதிகமான முரண்பாடுகளோடு நடந்திருக்கும்.
நடந்திருக்கு நடந்திருக்கு.
அதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு தெரியல.
இல்ல அவருக்கு வந்து காந்தியை தெரியும் அம்பேத்கரை தெரியும்னு சொல்வதன் மூலமா அவர் என்ன காமிச்சுக்க விரும்புறாருன்னு தெரியல. அவர் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேர் தலைவரும் சொல்றாருல, என்னைக்காவது பூனா ஒப்பந்தம் குறித்தோ அம்பேத்கருடைய அந்த சாதி அனிலேஷன் அந்த நூல் குறித்தோ அதை பெரியார் இங்கு மொழிபெயர்த்தது, இந்த மாதிரி அம்பேத்கர் தொடர்பாக அவர் வாயிலிருந்து ஒரு உரையாடல் நான் கவனிச்சதே இல்லை.
இல்லைன்னா அவர் வந்து இதுக்கு முன்னாடி விசிகாவில் இருந்திருக்காரு. விசிகாவில் இருந்தபோது நீங்கள் எந்த உரையாடல், அதாவது ஒருத்தர் வந்து இன்டர்வியூ, நம்ம எடுக்கிற மாதிரி இன்டர்வியூ வேணாம், ஒரு மேடை பேச்சுல 1 மணி நேரம் 2 மணி நேரம் சித்தாந்த ரீதியாக அம்பேத்கர் நீங்க என்னைக்கு பேசுனீங்க, சித்தாந்த ரீதியாக நீங்க பெரியார் என்னைக்கு பேசுனீங்க, சித்தாந்த ரீதியாக நீங்க வந்து சமூக ஜனநாயகத்தை என்னைக்கு பேசுனீங்க? நீங்க விசிகால் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கட்ட நிர்வாகிகள், அண்ணன் திருமாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகிகள்ட்ட நீங்க பேசி பாருங்க, அப்படியே அண்ணன் திருமாட்ட பேசுற மாதிரியே இருக்கும். அவரோட லாங்குவேஜ் அப்படியே பேசுவாங்க.
ஆமா ஆமா, தோழர் சிந்தனை செல்வன், ரவிக்குமார், ஆளூர் ஷானவாஸ், நம்ம தோழர் எம்எல்ஏ சட்ட ஒரு எஸ் பாலாஜி அவர்கள் எல்லாரிடமே தமிழ் தேசியம், ஈழ அரசியல், சாதி ஒழிப்பு, பிசிஎஸ்சி ஒற்றுமை, அந்த அந்த நம்ம பேசுறப்ப இடைநிலை நம்ம சொந்தக்காரங்களான வன்னியர்களை பகைச்சு கொள்ளக்கூடாதுங்கிற அந்த சமூக நல்லிணக்க உணர்வுலாம் இருக்கும்.
ஆமா
அவங்களுக்கும் சேர்த்தானப்பா நம்ம பாடுபடுறோம். விடுதலை சிறுத்தைகள்ங்கிறது என்ன பறையர் கட்சியா? வன்னியர்களுக்கும் சேர்த்து தான், ரெண்டு பேருமே உழைக்கும் மக்கள். இந்த உணர்வெல்லாம் யார் இருப்பா? thirumavalavan மட்டும் இல்லை, ரெண்டாம் கட்ட தலைவர்களே இப்படி பேசியிருக்காங்க.
ஆமா, நிறைய தலைவர்கள் பேசியிருக்காங்க.
நான் குறிப்பிட்ட தலைவர்கள்லாம். ஆனா ஆதவ் அர்ஜுனாட்ட அந்த கான்செப்ட் நான் பார்த்ததே கிடையாது.
அதாவது அதுக்கு நீங்க ஒரு 20-25 வருஷம் நீங்க விசிகால பயணிச்சிருக்கணும். அந்த பயணம் இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து இந்த பக்குவம் வரும். ரெண்டாவது, நான் வந்து சின்ன வயசுலயே சாதியில பாதிக்கப்பட்டிருக்கேன், எங்க அம்மா பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க அந்த நேரத்துல என்ன நீங்க சின்ன வயசுல ஒரு சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு ஜாதி இஷ்யூ வந்திருக்கு அப்படின்னா நீங்க கல்லூரியில படிச்சிருக்கீங்க, என்ன போராட்டங்கள் பண்ணிருப்பீங்க? அப்போ எக்கச்சக்கமான சாதிய பிரச்சனைகள் வந்திருக்கு. எந்த பிரச்சனை இப்ப நம்ம நிறைய பேர் பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவர்களாக இருந்து அரசியலுக்குள்ள வந்து இன்னைக்கு அரசியல் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு மினிஸ்டரா இருக்கக்கூடிய பல பேர் வந்து இந்திய போராட்டத்துல மாணவராக வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா,
நீங்க இப்ப இன்னைக்கு ஈழ அரசியல் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து 2009 பிறகான ஈழ போராட்டத்தினுடைய மாணவர் அமைப்பு, மாணவர் போராட்டங்கள்ல இருந்து வந்தவங்களா இருப்பாங்க. நீங்க ஒருத்தனுக்கு உண்மையிலேயே அரசியல் ஆர்வம் இருக்கிறது வந்து மாணவ பருவத்துல வரும், அது வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
நீங்க பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க எந்த இடத்துல உங்களுடைய அரசியல் விழுமியத்தை நீங்க பண்ணீங்க? இல்ல விசிகாக்கு வந்ததுக்கு பிறகாவது உங்களுக்கு அந்த கேலிபர் இருந்திருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான மேடை கிடைச்சிருக்கும். அவருக்கு எந்த மேடையிலையுமே அவர் பிரம்மாண்டமாக சித்தாந்த ரீதியாக பேசி எதுவுமே இல்லை. நீங்க வந்து ஒரு ஒரு மணி நேரம் வன்னியரசன் பேச சொல்லுங்க, அவர் வந்து அண்ணன் திருமாவினுடைய என்ன ஸ்டாண்டோ அதை பக்காவா சமூக நீதியா பேசுவார். கடைகோடி இருக்கக்கூடிய ஆட்களை கூட நீங்க விசிகால வந்து தத்துவார்த்தமான ஆட்களை பார்க்கலாம்.
இல்ல, வன்னியரசு அவர்களை வைகோவை அணுக முடியும். வன்னியரசு அவர்களால் வைகோவை தெரியும் அவருக்கு நல்லா. பாட்டாளி மக்கள் கட்சியுமே நெருக்கமாக இருக்கிற காலத்தில் வழக்கறிஞர் பாலுல இருந்து பூத்தாரல்மொழியிலிருந்து பாமகல இருக்கக்கூடிய முற்போக்கு ஆட்கள், இப்போ பாமக வேற மாதிரி முகத்துல இருக்கு, அவங்களுக்கும் வன்னியரசோட தொடர்பு எளிதாக அணுக முடியும்.
இருக்கு இருக்கு
அதனால இப்போ அவர் வந்து கட்சி தாண்டியும் பலரையும் இப்போ பேசுற அளவுக்கு அவங்க அந்த அளவுக்கு 30 வருஷமா இருப்பாங்களா கட்சியில, 30 வருஷமா டிராவல் பண்ணியிருக்கிறாங்க.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஆனால் ஆதவ் அர்ஜுனாட்ட அப்படி ஒரு டோன் எதுவுமே நான் பார்த்ததில்ல.
அவரு முழுக்க முழுக்க ஒரு நாடகம் தான் போடுறாரு. எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் சொல்றது ஒரு நாடகம். எல்லாம் தெரிஞ்சும் ஒரு நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாளும் அண்ணன் திருமா அவர்கள் நான் இதை படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் இதை படிச்சேன் அப்படின்னு சொல்லவே மாட்டார்.
ஆனால் அவர் படிச்சுட்டு தான் இருப்பார்.
படிச்சுக்கிட்டு தான் இருப்பார். என் நேரம் அவசியம் கிடையாது.
ஏன்னா அவருக்கு அப்படி சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நான் என்ன படிச்சேன்னு சொல்லவா, அம்பேத்கருடைய இதில் அந்த பூனா ஒப்பந்தம் குறித்து ஒன்று படிச்சிட்டேன், இப்போ மகாராஜா இதுலேருந்து ஸ்காலர்ஷிப் வந்தப்ப நடந்த சம்பவங்கள்லாம் நீ படிச்சேன், அவர் சின்ன பிள்ளை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டாரு.
சரி, அவர் அவ்வளோ வாசிக்கிறாரு, அவர் வாசிப்பு தான் அவருடைய பேச்சிலேயே தெரியும். ஆனால் இவர் நான் வாசிச்சேன் வாசிச்சேன் வாசிச்சேன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு, தவிர வாசிச்சிருக்கலாம் கிடையாது. ரெண்டாவது, அவர் விசிகாவிலிருந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் விஜயை நோக்கி நகர்றதுக்கான அடிப்படை காரணம் அந்த புத்தக வெளியீட்டு விழா. அந்த புத்தக வெளியீட்டை வந்து ஏற்கனவே பிளான் பண்ண ஒரு விஷயம் தான். அதாவது அம்பேத்கர் குறித்து ஒரு தொகுப்பான கட்டுரைகளை வெளியிடணும் அப்படின்னு ஏற்கனவே பிளான் பண்ணது. ஏதோ ஒரு வகையில் அந்த புத்தக வெளியீட்டை ஹைஜாக் அவர் பண்ணியிருக்காரு. அதுக்குள்ள விகடன் இவங்க ஒன்னா சேர்ந்து திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்காகவே வந்து இவர் ஏதோ சில பிளாட்டை பண்ணியிருக்காரு. அந்த பிளாட்ல அவர் மாட்டிக்கிட்டார். அதனால அவர் வந்து கட்சிக்குள்ள நெருக்கடி வருது, அப்புறம் அவர் போயிடுறாரு. இன்னைக்கு அவர் vijay கட்சிக்கு போனதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து vck அலுவலகத்துக்கு வந்து திருமாவை சந்திக்கிறது அப்படிங்கிற இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி. இவர் ஒரு பெருந்தன்மையா வாங்க சந்திக்கலாம் தம்பி, யாரா இருந்தாலும் வாங்க சந்திக்கலாம் தம்பி, நீங்க வந்து போயிருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஓகே வாங்க ஆசீர்வாதம் தான் வாங்க வர்றாரு, வர்ற போறாரு, ஒரு வாழ்த்து சொல்ல போறோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை இருக்கு பார்த்தீங்களா. அந்த அடிப்படை தான் சொல்லுவாங்க. இவர் அதை ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாரு. இவர் எப்படி ஸ்ட்ராட்டஜியா பயன்படுத்துறாருன்னா, இப்போ திமுகவுக்கு அவர் வந்து ஒரு செய்தி சொல்றாரு, பாருங்க vijay இருக்காரு, அண்ணன் திருமா இருக்காங்க, எடை நான் இருக்கேன், என்கிட்ட பணமும் இருக்கு, ரெண்டு தலைவர்களும் இருக்காங்க அப்படிங்கிறார்.
ரெண்டு பேருக்கு நான் இருக்கேன், பிரிட்ஜா நான் இருக்கேன், பாலமா இருக்கேன்,
யார்கிட்ட? திமுக டிக்ளேர் பண்றாங்க. தேர்தல் அரசியலுக்கு ரெண்டு ரொம்ப முக்கியம்.
பணம்.
ஒன்று பணம், இன்னொரு கட்சி. ரெண்டு கட்சி இருக்கு, பலமான கட்சிகளா இருக்கு. இப்போ வந்து உண்மையிலேயே வந்து வெற்றி கழகத்துக்கும் ஒரு அவங்க ஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு பெரிய டீம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கு. அப்போ ரெண்டு கட்சி இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நான் நிக்கிறேன், எந்த நேரத்துல வேணாலும் நான் திமுக முடிப்பேன் அப்படின்னு அவர் வந்து ஒரு டிக்ளேர் தான் பண்றாரு அவர். ஸோ அவங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன ஒரு அசைன்மெண்ட் அப்படின்னா, aadhav arjuna அவங்களுடைய டீம் வந்து தமிழக வெற்றி கழகம் பிளஸ் அதிமுக அனந்த் திருமா ஒன்று இந்த காம்பினேஷனை வந்து 26 எலெக்ஷன்ல நிக்க வச்சு ஏதோ ஒரு வகையில திமுக அந்த முறை வெற்றி அடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ண அவங்க பாக்குறாங்க. இல்ல அது சாத்தியமே இல்லை அப்படின்னா குறைஞ்சபட்சம் விசிகாவையும் வெற்றி கழகத்தையாவது ஒன்னா இணைக்கணும், இணைச்சு ஒரு ஓட் பேங்க் காமிக்கணும். அந்த ஓட் பேங்க் காமிக்கிறதுனூடாக vijay கட்சியை ஒரு பலமா காமிச்சா அடுத்த தேர்தலில் தனிப்பட்ட முறையில இவங்க ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்றாங்க. ஸோ அதனால இவங்க போடக்கூடிய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து முழுக்க முழுக்க aadhav arjuna அப்படிங்கக்கூடிய தனி மனிதனுடைய தனி அபிலாசம். தனக்கு ஒரு சீட்டு வேணும். அதுவும் முக்கியமான விஷயம்னா தனக்கு சீட்டு கிடைக்குதோ இல்லையோ திமுகவை நான் வந்து பழி வாங்கணும், திமுகவை தமிழ்நாட்டில் ஜெயிக்க விடக்கூடாது அடுத்த தடவை 26ல. இப்ப இந்த இடத்துல இருந்து தமிழ் மக்கள் குறித்து உனக்கு புரிதல் கிடையாது. இங்க எந்த கட்சி ஜெயிச்சா தமிழ் மக்களுக்கு பாதுகாப்புன்னு உனக்கு தெரியல. பாஜக இங்க என்னென்ன ரோல் கேம் ஆடிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பெரியாரை சீமான் எவ்வளவு கொச்சையா பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நேத்து நீ வந்து பதவி ஏத்தியல்ல, போய் இப்போ கட்சியில பொறுப்பு கொடுத்தாங்கல்ல, தேர்தல் பொதுச் செயலாளர் கொடுத்துருக்காங்கல்ல, வெளியே வந்து பிரஸ் மீட் கொடு, சீமான் பேசுனது தப்பு, பெரியார் அவன் கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு, இவ்வளவு கேவலமா பேசுறது தப்புன்னு விஜயும் பேச மாட்டாரு. உனக்கு எல்லாம் தெரியும் சொல்லுவ.
விஜய்க்கு தெரியாது.
விஜய்க்கு தெரியாது. ஓகே, விஜய்க்கு தெரியாது, நீ தான் தெரிஞ்சா படிச்சேன் படிச்சேன்னு சொல்றிய, வெளியே வந்து நீ எப்படி பேசு? தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தலைவர் அம்பேத்கரை தலைவராக ஏற்றுக்கொண்ட பெரியார் அவர் சொல்லியிருக்காரா? பெரியாரே சொல்றாரு. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அவ்வளவு நெருக்கம் இருந்திருக்கு, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சமூக நீதி குறித்தான அவ்வளவு டீட்டெயிலான பார்வை இருந்திருக்கு. இவ்வளவு முக்கியமான தலைவர் சீமான் தெருவுக்கு தெரு பேசிட்டு இருக்கான், நீ ஏன் அது ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை? அப்ப நீ அமைதியா போற, நீ அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ற, நீ எதுக்கோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ற, உனக்கு சித்தாந்தம் கிடையாது, கொள்கை கிடையாது, உனக்கு திமுகவை காலி பண்ணணும், திமுகவை காலி பண்றதுனூடாக நான் வரலனாலும் பரவாயில்ல, பிஜேபி வந்தாலும் பரவாயில்ல, எதை பத்தியும் கவலை கிடையாது அப்படிங்கிற மனநிலை இருக்கு பாத்தீங்களா? இந்த மனநிலை தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, அழிவு. நான் அண்ணன் அவர் thirumavalavan அண்ணனுடைய பெருந்தன்மையை இவர் மாதிரி ஆட்கள் என்னை பொறுத்த இவங்கெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு புரோக்கர்ஸ் தான். நீங்க பிரசாந்த் கிஷோர் என்ன பண்ணாரு, எல்லா மாநிலத்திலையும் போய் நான் உன்னை ஜெயிக்க வைக்க போறேன், அவனை ஜெயிக்க வைக்க போறேன்னு வந்து வேலை பார்த்தாரு. சில ஒர்க்கை வந்து பேசிக் ஒர்க்ஸை பார்த்தாரு. அது நார்த் இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆச்சு, சவுத் இந்தியாவில் நிறைய நேரம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. இப்போ அவர் என்ன பண்றாரு, உத்தரப்பிரதேச போய் பீகார்ல போய் அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அங்க நடந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பேப்பர் லீக் இஷ்யூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த இஷ்யூக்கு ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த போராட்ட தலைமை தாங்கி உள்ள வந்து ஒரு குட்டையை குழப்பிட்டு இருக்காரு. இது முழுக்க முழுக்க
அது பீகார்னாலே பேப்பர் லீக்குங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம் தானே.
சரி.
அசால்ட்டா பேப்பர் உள்ள தூக்கி போடுவாங்களே.
அதான் விஷயம் என்னன்னா, இந்தியா டுடே சொல்றான் கிட்டத்தட்ட ஒரு 60 பரீட்சைகள்ல இந்தியா முழுக்க பேப்பர் லீக் ஆயிருக்கு அப்படிங்கிறான். இந்தியா டுடே எழுதிருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொல்றான் 21 18 மாநிலங்கள் நினைக்கிறேன், 21 மாநிலத்தில் 45 பரீட்சைகளில் பேப்பர் லீக் ஆயிருக்கு. இந்தியன் ஆர்மிக்கு எழுதின பரீட்சையிலும் பேப்பர் லீக் ஆயிருக்கு. நீட் எக்ஸாம் லீக் ஆகுது, பிஜி நீட்டு லீக் ஆகுது, எல்லா எக்ஸாமும் நீட் நார்த்தில் அது ஒரு பெரிய கிரைசிஸா போயிட்டு இருக்கு. இது வந்து பீகார்ல தொடர்ச்சியாக பல 10-20 வருஷங்களாக நடந்துட்டு கூடிய சிக்கல் அது. இப்ப திடீர்னு நீ ஏன் போய் அந்த பீகார் மக்கள் அக்கறை இருக்க மாதிரி நீ போய் உட்கார்ற? ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பார்ப்பன சமூகத்திலிருந்து வர்றார் பிரசாந்த் கிஷோர். அங்க இருக்கக்கூடிய ஓபிசி ஓட்டு இருக்கு பாத்தீங்களா, லல்லுவோ மற்ற கட்சிகளையோ ஒட்டுமொத்தமாக பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக ஒரு பிஜேபிக்கு அங்க ஒர்க் பண்றாரு.
அதான் அதான் அதுக்கு கூட்டணி கட்சியே காலி பண்றது நிதிஷ்குமாரியை.
ஸோ அப்போ காலி பண்றது, நீ ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு வர்ற பேர்ல இப்ப நிதிஷ்குமார் முகாம் காலியாகும் போது அந்த இடத்த வந்து இவன் ஃபில் பண்ணலான்னு பாக்குறாங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்கிற பேர்ல அங்க போய் உட்காந்துக்கிட்டு நீ சொந்த தலைவர்களே சொந்த மக்களை காலி பண்ற வேலையை எப்படி பிரசாந்த் கிஷோர் பாக்குறாரோ அதே வேலையை தான் aadhav arjuna பார்க்க போறாரு. aadhav arjuna முழுக்க முழுக்க உண்மையிலே தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு நஞ்சு தான். ஏன்னா அவர் இந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாஜக RSS ஒரு மூர்க்கமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒட்டுமொத்த இந்தியாவின் ஜனநாயக முகமா இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய திமுகவை காலி பண்றதுக்கு இவ்வளவு வேலைகளை ஒரு பேக்ரவுண்ட்ல பாக்குறது அப்படிங்கிறது வந்து இந்தியாவுக்கு ஆபத்தானது, தமிழ் மக்களுக்கு ஆபத்தானது, உண்மையிலேயே வந்து மனித சமூகத்துக்கு ஆபத்தானது. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு ஒரு நம்பிக்கையா இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க மட்டும்தான் RSS கால் ஊன்ற முடியல. என்னென்னோ கலவரம் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கான். இப்ப திருப்பரங்குன்ற கூட்டத்தை கூட மதுரையில கூட ஒரு கலவரத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அங்க வந்து மசூதியில கறி சமைச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பல பஞ்சாயத்து உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு வகையில தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை பண்ணணும். இப்ப வந்து பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற பேர்ல சீமான கொண்டு வந்து RSSல இறக்கிட்டாங்க. ஸோ அவங்க பிடிக்க நினைக்கிறாங்க, ஜனநாயகத்தை மறுக்க நினைக்கிறாங்க, சாதியை வளர்க்க நினைக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு பாதுகாப்பரணா இருக்கக்கூடிய கட்சியை நீ காலி பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னா உனக்கு என்ன தமிழ்நாட்டை பத்தி அக்கறை கிடையாது, ஜனநாயகத்தை பத்தி அக்கறை கிடையாது, காந்தியை பத்தி புரிதல் கிடையாது, அம்பேத்கரை பத்தி புரிதல் கிடையாது, பெரியாரை பத்தி புரிதல் கிடையாது. டோட்டலி நீ வேஸ்ட்டு. நீ ஒரு ஸ்டூடியோ செட்டப் போட்டு உனக்கு கீழே ஒரு 10-20 பசங்களுக்கு லட்சக்கணக்கு சம்பளத்தை கொடுத்து ஒரு திங்க் டேங்க் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து திங்கே பண்ணாம ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஆபத்தானது. இவருடைய அரசியல் நிலைக்காது. இவர் எப்படி வந்து விசிகால இருந்து விரட்டி அடிக்கப்பட்டாரோ அதே மாதிரி வெற்றி கழகத்திலிருந்து விரட்டி அடிக்கப்படுவார்.
கண்டிப்பா.
ஏன்னா புஷி ஆனந்துக்கு வந்து டஃப் கொடுப்பாரு இவர். இவர் இப்பதான் உள்ள போயிருக்காரு, ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். ஏன்னா இவன்ட்ட காசு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய 10 மாவட்ட பொறுப்பாளர்கள் புதுசா போட்டிருக்காங்க இல்லைங்களா, ஆளுக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் காசு கொடுப்பாரு செலவுக்கு.
இவரால மாறிடுவாங்க எல்லாரும்.
ஆமா, இவங்க மாறிடுவாங்க. அப்போ புஷி ஆனந்த் கடுப்பாவார். புஷி ஆனந்த் கஷ்டப்பட்டு கட்சியை நான் உருவாக்கிட்டு இருக்கேன், நீ எப்படி பண்றேன்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் என்ன ஃபீல் பண்றாருன்னா கட்சியே என்னோட தான், vijay எங்களுக்கு முகமா இருக்காரு அப்படின்னு அவர் அந்த ஃபீல்ட்ல இருக்காரு. ஸோ அப்போ பிரச்சனை எங்க வரும் அப்படின்னா இவருக்கும் புஷி ஆனந்துக்கும் வெகு விரைவில் மோதல் ஏற்பட்டு கண்டிப்பா வந்து ஒன்று புஸ்ஸி ஆனந்த் வெளியே போவார், இல்லை இவர் துரத்தி அடிக்கப்படுவார். இது ரெண்டு தான் நடக்கும்.
இந்த மாதிரி பார்க்குறீங்க. அவர் ஒரு கொள்கை முழக்கத்தை முன்வைத்தார். அதை நீங்க சொல்ல மறந்துட்டீங்க. தலித் முதலமைச்சர் ஆகணும். அந்த எண்ணம் திமுகவுக்கும் இல்லை, திருமாவும் அதை வலியுறுத்த மாட்டேங்கிறாருன்னு. இப்ப தவெகல vijay போய் தலித் முதல்வர் ஆகணும்னு சொல்லிடுவாரா? தலித் முதல்வர்.
வாய்ப்பே இல்லை, அவர் சொல்லவே மாட்டார். அவர் இப்போ அடுத்த ஸ்டேட்மெண்ட் சொல்லணும்னா ஒரு தலித் துணை முதல்வர் ஆகணும், அதனாலதான் அண்ணன் திருமா வந்து வெற்றி கழகத்துல வந்து சேரணும் அப்படிம்பாரு.
ஓ! அப்படி போயிடுவாரு.
அப்படி போயிடுவாரு.
அப்ப எப்படினாலும் vijay வந்து ஒரு தவெக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணுங்கிறது தான் அவருடைய முயற்சி.
அவரோட எண்ணமா இருக்கு.
எப்படியாவது அங்க இருக்கும்போது ஒரு அதிமுகல சேர்த்துடலாமா, அதிமுக vijay திருமாங்கிற மாதிரி அமைச்சிடலாமான்னு முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லப்பட்டது.
ஆமா
எடப்பாடி அதுக்கேற்ற மாதிரி vijay விமர்சிக்காதீங்கன்னு சொன்னாரு மாவட்ட செயலாளர் கூட்டத்துல.
ஆமா ஆமா ஆமா
எப்பா vijay விமர்சிக்காதீங்க, திமுக கூட்டணி கட்சியை கூட விமர்சிக்காதீங்கன்னாரு.
ஆமா,
பாஜகவை லைட்டா விமர்சி, நம்ம யாரையும் விமர்சிக்க வேணாம்,
நமக்கு எதுக்குங்க வம்பு?
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு போறது. எல்லாத்துக்கும் மீண்டும் மீண்டும் வடிவேலு ஜோக்கு தான் சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, நம்ம யாருக்கும் வம்பு தும்புக்கு போறதில்ல.
நமக்கு யாரும் வம்பு தூக்கு போறதில்ல. பாஜக கூட அவங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற போறாங்க. நீங்க திட்டுறதா இருந்தா ஓபிஎஸ் திட்டுங்க, நல்லா திட்டுங்க, நமக்கு பிரச்சனையே இல்லை. பிஜேபி திட்டிட வேணாம், திமுகவை திட்டுங்க.
ஏன்னா அவர் கூட்டணி வரப்போறது கிடையாது.
அதாவது
அதனால
அதிமுகவை பலவீனப்படுத்தினது குருமூர்த்தி தான். அது அவரே வெளியே வந்து சொல்றாரு, நான் தான் அதிமுக காலி பண்ணேன் அப்படிங்கிறாரு. நான் தான் போய் பன்னீர்செல்வத்தை வந்து உண்ணாவிரதம் இருக்க சொன்னேன் அப்படிங்கிறாரு. கட்சி கடைசியில வந்து எடப்பாடிக்கு போய் எடப்பாடி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த கட்சி தினகரன் கையிலேயே அன்னைக்கே இருந்துச்சு அப்படின்னா எனக்கு அந்த கட்சி இருந்திருக்கும், பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்திருக்கும்.
கட்சி இருந்திருக்கும். கட்சி இவ்வளவு ஸ்ட்ராங் இருந்தா இப்ப சவுத் சைடு இருக்கான்னு தெரியாத அளவுக்கு போயிருக்காதுல்ல.
இன்னைக்கு கட்சி இருந்திருக்கும். அதே சேம் திமுக அதிமுக அப்படிங்கிற ஒரு போட்டி இருக்கு பார்த்தீங்களா, அது நிலைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில். அதை யார் இப்போ அந்த ஸ்பேஸை காலி பண்ணது? குருமூர்த்தி சொல்லி தான் காலியாச்சு. குருமூர்த்தி நவீன் எவன் போனாலும் நடுத்தருவுக்கு தான் வருவான். ஏன்னா நம்ம நடுத்தருவுக்கு போனா தான் வீட்டை அவன் ஆட்டையை போட முடியும்.
ஆமா ஆமா,
அவனுக்கு வீடு வேணும், நம்மளை நடுத்தருவுக்கு கொண்டு வர வேலையை பார்ப்பான். இது புரியாம இங்க சீமானு சுத்திட்டு இருக்காரு. இப்போ வந்து ஆதவர்ஜுனா இந்த ட்ராப்ல போய் மாட்ட போறாரு. ஏன்னா அவரே பாத்தீங்க அப்படின்னா, நான் தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்க்கணும், திராவிட கட்சிகளை எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு அஜெண்டா என்னவா இருக்குன்னா கடைசியில் பார்ப்பனருக்கு சேவை செய்யறதுலாம் போய் முடிப்பாங்க.
அதான் அதான் திராவிடத்தை அழிச்சிட்டா அந்த வெற்றிடத்துல யார் வருவா? அதானே அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து இது போராடிக்கிட்டு இருக்கு.
ஆமா
இதை நான் தள்ளி விடுறேன்னா அப்ப இது மட்டும் தானே நிற்கும். இதே இயல்பான ஒரு சயின்ஸ் தானே.
நிற்கும். நீ என்ன மாற்று வைக்க போற? நீ ஒரு மாற்று வைக்க போறது கிடையாது. நீ பெரியார் அம்பேத்கர் சொன்னா பெரியார் அம்பேத்கர் வாயில சொல்லக்கூடாது, போஸ்டர் தான் ஒட்டுறீங்களே தவிர என் முதன்மை தலைவர்னு சொன்னதுக்கு பிறகு உன் கட்சிக்காரன், நான் என்ன கேட்கிறேன், vijay தான் உன் கட்சி தலைவர் ஏத்துக்கிற, அவரு பெரியாரை தான் முதன்மை தலைவர் ஏத்துக்கிறாரு. ஒரு 15 மாசமா திட்டிகிட்டே இருக்கான், அசிங்க அசிங்கமா பேசிட்டே இருக்கான்.
பெரியாரை பத்தி ஒருத்தர் கிளி கிளி கிழிச்சுக்கிட்டு இருக்கிறா,
இவர் வாயே திறக்கல, அந்த கட்சியில் நீ போய் சேர்ற, அப்போ உனக்கு என்ன அஜெண்டா? சரி அவர் பேசாம இருக்காரு, நீ போய் பேச போறியா? நீயும் பேச மாட்ட, பேசுறவங்களையும் பேச வேணாம்னு சொல்லுவேன். ஸோ அப்போ இவங்களுக்கெல்லாம் எந்த சித்தாந்தமும் கிடையாது. இது மாதிரி ஆட்கள் ஆபத்தான ஆட்கள் எப்பவுமே. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு, RSS தலைவருக்கு கடிதம் எழுதிட்டு இருக்காரு, பாருங்கள் பிஜேபி இவ்வளவு தவறு பண்ணுகிறது. யாருக்கு? RSS தலைவர் கடிதம் எழுதிருக்காரு.
அப்ப எல்லாம் ஒரே டீம்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
அவன் RSS இவரை ஆத்மியை காலி பண்றதுக்கு அவன் 33,000 டீம் போட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் டெல்லியில மட்டும். அவனுக்கு டெல்லியை பிடிக்கணுங்கிறது அவனுக்கு அஜெண்டா. இப்போ 20 வருஷம் ஆச்சு டெல்லியை பிடிச்சி, டெல்லியை பிடிக்கணும் அஜெண்டால அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ அறிவு இருந்தா அங்க போய் உட்கார்ந்து எழுதி கடிதம் எழுதி RSS பாருங்கள் இவர்கள் தேர்தலில் முறைகேடு பண்ணுகிறார்கள், உடனே அவங்க வந்து கிழிச்சிருவாங்க, அவங்க தாண்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு. ஸோ அப்போ
இல்லை, RSS என்பது பாஜகங்கிற ஒரு கட்சியையும் இயக்குது, இவர்களை போன்றவர்களையும் சைடில் மெயின்டைன் பண்ணுதுன்னு அர்த்தம்.
சைட்ல கேட்குது. ரெண்டாவது, நீங்க ஊழல் ஊழல் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு வரக்கூடிய எல்லாருமே முட்டுச்சந்தில தான் மொய்ப்பாங்க.
மதவாதத்தை ஆதரிக்க விடணும்னா இருக்கும்.
ஆமா, சித்தாந்தம் இல்லாமல் வெறும் ஊழல் பேசக்கூடிய ஆட்கள்.
சங்கர் பட ஆடியன்ஸ் தான் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலையும் கைத்தட்டிக்கிட்டு இருப்பான்.
ஆமா ஆமா, கடைசி வரைக்கும்
கிளைமேக்ஸில் ஊழல் எதிர்க்கிறேங்கம்மா, இவனுக்கு இது எல்லாத்துக்கும் கைத்தட்ட தெரியாது, அவ்வளோதான்
எதுன்னு தெரியாது. அதனால வந்து இது ஒரு சங்கர படம் தான். யாரு நம்ம ஆதவ் பண்ற வேலை பிரம்மாண்டமா வரும்.
ஆதரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறது. எப்படியாவது vijay கூட்டணிகள் திமுக கூட்டணியிலிருந்து உடைக்கணும் அவரை, அதுக்கான வேலையில தான்.
ஆமா ஆமா ஆமா,
ஆனா இந்த ஆபத்தை அவர் உணராம இருக்கிறாரா விடுதலை சிறுத்தைகள் தலைவர்?
அவர் தெளிவா இருக்கும். அவர் வந்து அதனாலதான் அவர் வான்னு கூப்பிடுறாரு. வந்தா வரேன்னு சொன்னப்போ வா, ஆசீர்வாதம் வாங்கம்மா, ஆசீர்வாதம் வாங்கு. ஏன்னா அவர் பலவீனமானவராக இருந்திருந்தால் வர வேணாம் சொல்லியிருப்பாரு. அவர் ரொம்ப தைரியமா இருக்காரு. ஏ வாங்க, இப்ப அண்ணன் திருமாவை ரொம்ப மோசமாக விமர்சிச்சு பேசினா பல பேர், திருப்பி vck அலுவலகத்துக்கே வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. கூப்பிட்டா அப்ப நம்மளை வந்து இவ்வளவு அசிங்கமா அந்த அம்மா பேசியிருக்கு, நம்மளை பார்க்கணும்னு ஒரு நடிகை விருப்பப்படுறாங்க அப்படிங்கும்போது தலைவர் என்ன சொல்றாரு, வாங்க வாங்கங்கிறாரு. வாங்க நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா, இப்படி பேசிட்டேனே பரவாயில்ல விடுங்க, வேற கட்சியில் இருந்தீங்க புரியாம பேசிட்டீங்க விடுங்க. நீங்க அவருடைய பெருந்தன்மை இருக்கு பார்த்தீங்களா, உண்மையிலே அவர் ஒரு புத்த துறவி தான். அவர் வந்து ரொம்ப ஜனநாயக எக்ஸ்ட்ரீம் ஜனநாயகத்துக்கு போகக்கூடிய ஒரு ஆள். அவர் அதே சமயத்தில் கொள்கையில உறுதியான ஒரு ஆள். இப்போ aadhav arjuna வந்ததுனால அவர் அந்த கொள்கையை மாற்றிக்க போகிறது கிடையாது. அவர் aadhav arjuna வை பார்க்க பயந்துட்டாரு அப்படின்னா தான் இது ஒரு நியூஸாக மாற்றுவாங்க. நான் வந்து அண்ணன் திருமாவை சந்திக்க கேட்டேன், அவர் வந்து சந்திக்க முடியாதுட்டாரு, நான் ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுவார். வா சந்திச்சிங்க, மாலை இப்போ ஒரு சால்வை கொடுத்தீங்க, சால்வை கொடுத்தீங்க, நல்லா இருப்பா, போகிற இடத்துல நல்லா இருப்பா, அவ்வளோதான். ஸோ இது ஒரு ஜனநாயக உரையாடலாக அவருடைய பெருந்தன்மையை அவர் பெருந்தன்மையை காமிக்கிறாரு. யார் வந்து மோடியே வந்துட்டு போனாலும் அவரை எதுவும் பண்ண முடியாது, அமித்ஷாவே வந்துட்டு போனாலும் எதுவும் பண்ண முடியாது. இந்த aadhav arjuna வந்துட்டு போய் யாராவது பண்ணிட போறாரு அவரை, ஒன்றும் பண்ண முடியாது அவரை.
கண்டிப்பா அரசியல் கணக்குகள் நேருக்கு நேர் எதிரியா இருக்கவங்க கூட கண்ணுக்கு தெரிஞ்சிடும். அவங்க கூட ஒரு நேர்மையானவங்க, ஆமா உன்னை எதிர்க்கிறேன், ஆனா ஒரே கருத்து பேசுறேங்கிறது, ஒரே கருத்து தான், ஆனா இதை நான் ஆதரிக்க மாட்டேங்கிறது, இந்த மாதிரியான நபர்களால் நிறைந்திருக்கிறது இந்த அரசியல் உலகம்.
ஆமா ஆமா,
இந்த சூழ்ச்சியை எப்படி நம்ம கவனிக்கிறது, அந்த சூட்சமத்தை எப்படி புரிந்து கொள்வதுங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா, ஒரு ஐடியாலஜிக்கலாகவும் நீங்க ஒரு கான்செப்ட் உடைய ஒரு ஆளுமை நீங்க. ஆனா இந்த நேர்காணல் முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரா, ஒரு தேர்தல் பகுப்பாய்வாளராக அதை எப்படி அணுகணுங்கிற அந்த கூர்மையான வாத முறைகள்ல எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.